This video sponsored by Eduquest. இதில் வந்து digital marketing, GST, advanced stock marketing இதை பற்றி ஆன்லைன்லேயே நம்மளுக்கு டீட்டெயில்டாக சொல்லித் தராங்க. ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பிரண்டை. பிரண்டையை சாப்பிட்றதுனால நம்ம உடல்களுக்கு என்ன பலன் கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் இருக்க நன்மைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் இருக்க ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்துடலாம். இதில் அதிக அளவு விட்டமின் ஏ, சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் வந்து நல்ல ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் கண் ஆரோக்கியம் முதல் நோய் எதிர்ப்பு சக்தி வரை அதிகரிக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமான மூளை செயல்பாட்டையும் மேம்படுத்தும். கூடுதலா கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் இதுல இருக்கு. இதுல நார்ச்சத்துக்களும் அதிகமா இருக்குது. இப்போ இதோட நன்மைகளை பத்தி பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எலும்பு ஆரோக்கியம். அதாவது கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து இதுல அதிகமா இருக்கிறதுனால எலும்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி எலும்பு முறிவுகளையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு இருக்கு. செகண்ட் ஒன் வந்து மூட்டு வலி. பிரண்டையின் சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பாரம்பரிய மருத்துவத்திலையும் நன்கு அறியப்படுகிறது. இது மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுது. குறிப்பா மூட்டு வலி அல்லது வயது தொடர்பான மூட்டு விறைப்பால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் இது ரொம்ப நல்லது. பிரண்டையின் வழக்கமான பயன்பாடு மூட்டு நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்தும்னு சொல்றாங்க. இயற்கையாவே ஒட்டுமொத்த மூட்டு ஆரோக்கியத்துக்கும் பிரண்டை வந்து உதவியா இருக்கு. மூணாவது வந்து செரிமானம். பிரண்டையில இருக்க நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துது. ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியில வந்து ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்ல, மலச்சிக்கலால் அவதிப்படுறவர்களுக்கும் நல்ல ஒரு நிவாரணம் அளிக்கிறது.
நாலாவது வந்து ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பி. ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த பிரண்டை வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுது. இது வந்து இதய ஆரோக்கியத்தை வந்து ஆதரிக்குது. அது மட்டும் இல்லாம நாள்பட்ட நோய்களை வந்து தடுப்பதுல பிரண்டைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அஞ்சாவது வந்து எடை இழப்பு. பிரண்டையில காணப்படும் நார்ச்சத்து வயிறு நிரம்பிய உணர்வுகளை ஊக்குவிப்பதன் மூலமும் அதிகமாக சாப்பிடுவதை குறைப்பதன் மூலமும் எடையை வந்து கட்டுப்படுத்த உதவியா இருக்கு. ஆறாவது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. பிரண்டையில அதிக அளவு ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு சக்தி மற்றும் விட்டமின் சி இருக்கிறதுனால இது இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. இந்த ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகின்றன. இதனால் தொற்றுக்கள் மற்றும் பருவகால நோய்களுக்கு எதிரியாக உடலை மேலும் மீள்தன்மை அடைய செய்கிறது. வழக்கமான நுகர்வு வீக்கத்தை குறைக்கவும் உடல்ல இயற்கையான பாதுகாப்பு வழிமுறைகளை மேம்படுத்தவும் உதவியா இருக்கு. அடுத்தது காயம் குணமடைய. பாரம்பரியமாக மூலிகை மருத்துவத்துல பயன்படுத்தப்படும் பிரண்டை விரைவான திசு சரி செய்தலை ஊக்குவிப்பதன் மூலமும் வீக்கத்தை குறைப்பதன் மூலமும் காயத்தை வந்து குணப்படுத்த உதவியா இருக்கு. அதன் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வந்து சிறிய வெட்டுக்கள் மற்றும் காயங்களில் நோய் தொற்றுகளை வந்து தடுக்க உதவுகிறது. இது உள் மற்றும் வெளிப்புற காயங்களையும் குணப்படுத்தவும் இது பயனுள்ளதா இருக்கு. எட்டாவதா மூளை ஆரோக்கியத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரண்டையில மூளை செல்களை வந்து ஆக்சிஜனேற்ற சேதத்துல இருந்து பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. இந்த சேர்மங்கள் வந்து நினைவாற்றல், செறிவு மற்றும் ஒட்டுமொத்த ஆற்றல், அதாவது அறிவாற்றல் செயல்பாட்டை ஆதரிக்கக்கூடும். இது வயது தொடர்பான மனச்சரிவை குறைக்க உதவும் சாத்தியமான நரம்பு பாதுகாப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. அடுத்து வந்து இப்ப முக்கியமானது இரத்த சர்க்கரை. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் பிரண்டைக்கு முக்கிய பங்கு இருக்கு. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தலாம் மற்றும் குடலில் குளுக்கோஸ் உறிஞ்சுதலை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது நீரிழிவு அல்லது முன் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துபவர்களுக்கும் ஒரு பயனுள்ள இயற்கை மருந்தா செயல்படுது. இதய ஆரோக்கியத்துக்கு பார்க்கலாம். பிரண்டையின் ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை ஆதரிப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கின்றன. இது கொழுப்பின் அளவை நிர்வகிக்கவும் உதவும். குறிப்பா LDL அப்படின்னா கெட்ட கொழுப்பை குறைப்பதன் மூலமும் இதனால் இதய நோய் அபாயத்தை குறைக்குதுன்னு ஆய்வுல சொல்றாங்க. இப்ப பிரண்டை பல நன்மைகளை கொண்டிருந்தாலும் சாத்தியமான முன்னெச்சரிக்கைகள் மற்றும் பக்க விளைவுகள் குறித்து எச்சரிக்கையா இருப்பது ரொம்ப முக்கியம். முக்கியமா இதுல பிரண்டை ஒவ்வாமை எதிர்வினைகளை வச்சிருக்கோம். இது அரிதானவை, ஆனால் சாத்தியம்தான். குறிப்பா நீங்க பிரண்டையை புதுசா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு விதமான அரிப்பு போன்ற ஒவ்வாமையை நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு சில மருந்துகள் எடுத்துக்கிறவங்களும் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட கேட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது அலர்ஜி பண்பு கொண்டதுனால நம்ம எடுத்துக்கிற மாத்திரைக்கு எதிர்வினையா செயல்படவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ஒரு மருந்து எடுத்துக்கிறோம், உணவே மருந்தா எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. அதை அளவோட சாப்பிட்டுக்கிட்டோம்னா அது மருந்தா செயல்படும். அதை அதிகமா எடுத்துக்கும் போது வயிற்று வலியை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ டாக்டர் கிட்ட கேட்டுட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.